பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த அந்த புகாரின் அடிப்படையிலே உண்மை குற்றவாளி மறைக்கப்படுகிறாரா என்கிற சந்தேகம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்திலே பாதிக்கப்பட்ட அந்த மாணவி துணிச்சலோடு காவல் நிலையத்திலே சென்று பேராசிரியர் அழைத்துக் கொண்டு, எனக்கு இப்படி ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, அதற்கு நீதி வேண்டும் என்று கேட்டு அங்கே புகார் மனு கொடுக்கிறார்கள். அந்த புகார் மனுவிலே சம்பவம் நடந்த இடம், தேதி, நேரம், நடந்த சம்பவங்களை ஒன்று விடாமல் அவர்கள் புகார் மனுவாக கொடுக்கிறார்கள். ஆனால் அது குறித்து ஆரம்ப கட்டத்திலேயே போலீஸ் கமிஷனர் அருண் IPS அவர்கள் அவசர அவசரமாக, யாருடைய அழுத்தத்திலே என்று நமக்கு தெரியவில்லை, அவசர அவசரமாக உங்களை போன்ற ஊடக நண்பர்களை அழைத்து ஊடக நண்பர்களிடத்திலே பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? விசாரணை செய்கிறோம், விசாரணை முடிவிலே குற்றவாளிகள் யார் என்பதை நீதிமன்றத்திலே நாங்கள் தாக்கல் செய்வோம் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் யாருடைய அழுத்தத்திலே உண்மை குற்றவாளியை மறைக்கின்ற வகையிலே அவசர அவசரமாக எங்கள் விசாரணையிலே ஒருவர் தான் குற்றவாளி என்று போலீஸ் கமிஷனர் அருண் IPS அவர்கள் மிக அனுபவம் வாய்ந்த அதிகாரி. நாங்கள் எல்லாம் அமைச்சராக ஆட்சி பொறுப்பில் இருக்கிற போது அவருடைய பணியை பற்றி நாங்கள் நன்றாக அறிவோம். அப்படிப்பட்ட அதிகாரியே அழுத்தத்தின் காரணமாக பேட்டி கொடுப்பதனுடைய மர்மம் என்ன?